அமைதிக்காக அவர் நிறைய செய்கிறார் என டிரம்புக்கு ரஷ்ய அதிபர் புடின் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜனநாயக உரிமைகளுக்காக போராடியதற்காக வெனிசுலா நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை வென்றார். இது குறித்து ரஷ்ய அதிபர் புடின் கூறியதாவது: உலகில் சமாதானத்தை மேம்படுத்துவதற்கு பெரும் பங்களிப்பை டிரம்ப் செய்துள்ளார். டிரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதியானவரா என்பதை தீர்மானிப்பது அவரது தனிச்சிறப்பு அல்ல. காசாவில் அமைதி உண்மையிலேயே ஒரு வரலாற்று சாதனை. இவ்வாறு அவர் கூறினார். இஸ்ரேல் பிரதமர் பாராட்டு இஸ்ரேல் பிரதமர் சமூக வலைதளத்தில் டொனால்டு டிரம்பை பாராட்டினார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியதாவது: நோபல் குழு அமைதியைப் பற்றி பேசுகிறது. அதிபர் டொனால்டு டிரம்ப் அதை சாத்தியமாக்குகிறார். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.